ஹலோ, ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னங்க, T20 mini உலகக்கோப்பை போட்டி ஆரம்பிச்சு நல்லா விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குதுல்ல. பொதுவாகவே T20 கிரிக்கெட் போட்டினாவே விறுவிறுப்பான ஆட்டமாக தான் இருக்கும். அந்த விறுவிறுப்பு எப்பவுமே குறைஞ்சதில்லை. அது எந்த நாட்டுக்காரங்க விளையாண்டாலும் சரி, T20 கிரிக்கெட் போட்டியை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் வந்து அவ்வளோ வந்து ஆர்வமாக காத்துட்ருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டி வந்து விளையாடுறாங்கனாவே உலக ரசிகர்கள் அனைவருமே மிகவும் ஆர்வமாக காத்துட்ருப்பாங்க. அதுலேயும் இந்தியாவோட ரசிகர்களாக இருக்கட்டும், பாகிஸ்தான் அணியோட ரசிகர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய போர் நடக்குது அப்படின்னு சொல்லி போட்டு தான் அந்த மேட்சை வந்து பார்க்க ஆர்வமாக காத்துட்ருப்பாங்க. 2007ஆம் ஆண்டு T20 mini உலகக்கோப்பை போட்டி ஆரம்பித்த வருஷத்திலிருந்து 2022ஆம் ஆண்டு மினி உலகக்கோப்பை போட்டி நடந்து முடிந்த வருஷம் வரைக்கும் இந்திய அணி அதிக வெற்றிகளை பெற்றுக்கிறாங்களா அல்லது பாகிஸ்தான் அணி அதிக வெற்றிகளை பெற்றுக்கிறாங்களா அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 2007ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி டர்பனில் நடைபெற்ற போட்டியில் இந்தியாவும் ஜெயிக்கல, பாகிஸ்தானும் ஜெயிக்கல. போட்டி டைட்டில் முடிஞ்சிருச்சு. 2007ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி ஜோஹன்ஸ்பர்க்கில் நடைபெற்ற போட்டியில் இந்தியா 5 ரன்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை ஜெயிச்சு T20 உலகக்கோப்பை சாம்பியன் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் 2012ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி கொழும்புல நடைபெற்ற போட்டியில் இந்தியா 8 விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை ஜெயிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா 2014வது வருஷத்தில் மார்ச் மாதம் 21ஆம் தேதி டாக்காவில் நடைபெற்ற போட்டியில் 7 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா ஜெயிச்சிடறாங்க. 2016ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19ஆம் தேதி கொல்கத்தாவில் நடைபெற்ற போட்டியில் இந்தியா 6 விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை ஜெயிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா 2021ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி துபாயில் நடைபெற்ற போட்டியில் பாகிஸ்தான் அணி இந்தியாவை 10 விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சிடுறாங்க. 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி மெல்போர்னில் நடைபெற்ற போட்டியில் இந்தியா 4 விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் அணியை ஜெயிச்சிடறாங்க.
அப்போ 2007வது வருஷத்துலேருந்து 2022வது வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 போட்டி வந்து நடந்திருக்கு. இந்த 7 போட்டியில் இந்தியா அதிகபட்சமாக 5 போட்டியில் வந்து பாகிஸ்தானை ஜெயிச்சிடறாங்க.
பாகிஸ்தான் அணி ஒரே ஒரு போட்டியில் மாத்திரம் இதுவரைக்கும்.
நடந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவை ஜெயிச்சிருக்காங்க. ஒரு போட்டிக்கு வந்து முடிவு தெரியல, டேட்டில் முடிஞ்சிருச்சு. ஜூன் மாதம் 9ஆம் தேதி T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் பல பரீட்சை நடத்துகிறாங்க. இந்த ரெண்டு அணிகளில் எந்த அணி ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் அணி ரசிகர்களாக இருக்கட்டும், இந்திய அணியின் ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னாவே மிகப்பெரிய போர் நடக்கிற மாதிரி தான் அந்தந்த நாட்டு ரசிகர்கள் அனைவருமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பாகிஸ்தான் அணி எந்த நாடுகளில் தோத்தாலும் சரி, இந்திய அணி எந்த நாடுகள்கிட்ட தோத்தாலும் சரி, ஆனால் இந்திய அணி பாகிஸ்தான் அணி தோக்கக்கூடாதுன்னு, பாகிஸ்தான் அணி இந்தியாவோட தோக்கக்கூடாது அப்படின்னும் அந்தந்த ரசிகர்கள் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போட இருப்பாங்க. 2007ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட மினி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி அந்த வருடத்திலிருந்து 2022 வருடம் வரைக்கும் எந்தெந்த வீரர்கள் வந்து அதிக ரன்கள் அடித்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். குறிப்பாக முதல் 10 இடங்களை பிடித்த வீரர்கள் யார், அவங்க எவ்வளவு ரன்கள் அடிச்சிருக்காங்க, எத்தனை சிக்ஸர் அடிச்சிருக்காங்க, எத்தனை பவுண்டரிஸ் அடிச்சிருக்காங்க, எத்தனை 50s அடிச்சிருக்காங்க, எத்தனை சதங்கள் அடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒவ்வொருத்தராக நம்ம வந்து பார்த்துடலாம். நம்முடைய விராட் கோலி டாப் 10 வரிசையில் முதல் இடத்துல இருக்கார். இதுவரைக்கும் நடந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் அதிக ரன்கள் விளாசிய வீரர் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய விராட் கோலி தாங்க. 25 இன்னிங்ஸில் விளையாண்ட விராட் கோலி 1140 ரன்களுடன் 14 50 அடிச்சிருக்காரு. அந்த 1142 ரன்ல பவுண்டரிஸ் பார்த்தீங்கன்னா 103 பவுண்டரிஸ் அடிச்சிருக்காரு. 28 சிக்ஸர் இருந்து அடிச்சிருக்காரு நம்முடைய விராட் கோலி. ரெண்டாவது இடத்துல மகேலா ஜெயவர்தனே இருக்காரு. அவர் 31 இன்னிங்ஸில் விளையாண்டு 1016 ரன்களுடன் 6 50 அடிச்சிருக்காரு, ஒரு சதம் அடிச்சிருக்காரு. 11 ஃபோரு 25 சிக்ஸர்களுடன் ரெண்டாவது இடத்துல இது வரைக்கும் இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிட்மேன் என்று அழைக்கப்படும் நம்முடைய இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா. அவர் இதுவரைக்கும் 37 இன்னிங்ஸில் விளையாண்டு 1015 ரன்கள் இருந்து எடுத்திருக்காரு. இந்த 1015 ரன்களில் 10 50 அடிச்சிருக்காரு. அது குறிப்பாக சொல்லணும்னா 95 பவுண்டரி 38 சிக்ஸர்கள் வந்து அடிச்சிருக்காரு. அதாவது T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகளிலேயே உலகத்திலேயே அதிகமான சிக்ஸர்கள் அடித்த முதல் வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா தாங்க. இது வரைக்கும் 38 சிக்ஸர்கள் வந்து அடிச்சிருக்காரு. நான்காவது இடத்துல கிறிஸ்கெல் இருக்கார். அஞ்சாவது இடத்துல திலகரத்ன டில்சன் இருக்கார், தில்சன். இவங்களை பற்றி வந்து நம்ம ஓரலாக பார்த்துடலாம். ஆறாவது இடத்துல டேவிட் வார்னர் இருக்கார். ஏழாவது இடத்துல ஜோஸ் பட்லர் இருக்கார். எட்டாவது இடத்துல சாய் பல்கசன் இருக்கார். ஒன்பதாவது இடத்துல டி வில்லியர்ஸ் இருக்கார். 10வது இடத்துல வில்லியம்சன் இருக்கார், நியூசிலாந்து கிரிக்கெட் பிளேயர். இப்போ இதில் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா முதல் 10 இடங்களில் பிடிச்ச பட்டியலில் நம்முடைய இந்தியாவிலிருந்து 2 பேர் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. அதுலேயும் விராட் கோலி வந்து முதல் இடத்துல இருக்கார், ரோஹித் சர்மா மூணாவது இடத்துல இருக்கார். ரோஹித் சர்மா வந்து இன்னும் 2 ரன்கள் அடித்தாருன்னா ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவார். அதாவது மகேலா ஜெயவர்த்தனைய அவரோட ரன்களை வந்து அந்த சாதனையை முறியடித்து ரெண்டாவது இடத்துக்கு வந்து வந்துடுவார். இப்போ நடந்துட்டு இருக்கிற T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவுடனான முதல் போட்டியில் இந்தியாவும் அயர்லாந்து அணியும் பலப்பரீட்சை நடத்தினாங்க. டாஸ் ஜெயித்த இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தார். முதலில் பேட்டிங் பண்ணின அயர்லாந்து அணி இந்திய பந்து வீச்சாளர்களின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் 16 ஓவர்களிலேயே 96 ரன்கள் மட்டுமே எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்திய பந்து வீச்சாளர்களின் தரப்பில் ஹர்திக் பாண்டியா 3 விக்கெட்டுகளையும் ஹர்ஷ்தீப் சிங் மற்றும் பூம்ரா தலா 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். 97 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிய இலக்குடன் இறங்கிய இந்திய அணி 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 97 ரன்கள் அடித்து இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தன்னுடைய முதல் வெற்றியை பதிவு செய்தது. ஜூன் மாதம் 9ஆம் தேதி, அதாவது நாளை நடக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் இடையிலான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் வந்து மிகவும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னு கேட்டால் தன்னுடைய முதல் போட்டியில் பாகிஸ்தான் அணி யூஎஸ்ஏவிடம் படுதோல்வி அடைஞ்சாங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ இந்தியாவோட நடக்கக்கூடிய போட்டியில் இந்தியாவோட பரம எதிரி பாகிஸ்தான், பாகிஸ்தானோட பரம எதிரி யாருன்னு கேட்டால் இந்தியா. இந்தியாவை ஜெயிக்கக்கூடிய அனைத்து வியூகங்களையும் கண்டிப்பாக தன்னுடைய சீனியர்கள் வந்து சொல்லிக் கொடுத்துருப்பாங்க. யாருக்கு? பாகிஸ்தான் அணிக்கு. அதே போல் இந்தியா வந்து நல்ல ஃபார்மில் இருக்காங்க. தன்னுடைய முதல் வெற்றியை வந்து இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பதிவு பண்ணிட்டாங்க.
நாளை நடக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் அணிகளில் எந்த நாடு ஜெயிக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நீங்களும் சரி நானும் சரி பார்த்துட்டு இருக்கிறோம். குறிப்பாக எந்த நாடு ஜெயிக்கும் அப்படிங்கிறத தாண்டி நம்முடைய இந்திய அணி நிச்சயமாக ஜெயிப்பாங்க, ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்களும் சரி நானும் சரி கண்டிப்பாக நினச்சிட்டு இருப்போம். எப்போவுமே இந்திய அணி பாகிஸ்தான் அணி விளையாடும் போது இந்த ரெண்டு நாட்டோட ரசிகர்களுக்கு இடையில கண்டிப்பாக வந்து பயங்கர போட்டி நிலவும். அதே போல தான் கிரிக்கெட் மைதானத்தில் இந்த இரண்டு நாடுகளுமே விளையாடும் போது இரண்டு நாட்டோட அணிகளோட ரசிகர்களோட சண்டைகள் சச்சரவுகள் வந்து நிறையா இருக்கும். கிரிக்கெட் மைதானத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஆரவாரமாக இருக்கும். தொலைக்காட்சியில் பார்த்துருக்கிற ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய விருந்து அமையுங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நாளை நடக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் இடையிலான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி ஜெயிப்பதற்கு நம்முடைய ஹார்ட்பீட் யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.